டோட்டலாக Cinema வுடைய முகத்தையே மாற்றி தன்னுடைய ஜாதி பெருமைகளையும் தன்னுடைய குழுக்களுடைய பெருமைகளையும் தன்னுடைய அது செலிப்ரேட் பண்ணி பேசப்படுற ரொம்ப இயல்பாக வந்து பேசப்பட்ட அந்த படங்கள் வந்து தமிழ் Cinema வில் ஒரு என்ன சொல்றது ஒரு விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டதா அப்படின்னா வந்து இல்லை. ஏன் விவாதத்துக்கு உள்ளாக்கப்படல அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு படம் எடுக்கிறோன்னாவே இந்த படம் வந்து இந்த காஸ்ட் பின்னணியிலிருந்து வருது, நீ ஏன் இதை வந்து எடுக்கணும், ரொம்ப நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற ஒரு Cinema வுக்குள்ள வந்து ஏன் வந்து இப்படி ஒரு ரொம்ப ஆரோக்கியமான Cinema வுக்குள்ள வந்து ஏன் வந்து தலித் சாதி மனநிலையில வந்து படம் எடுக்கிறீங்க, இப்படி ஒரு படம் எடுக்கிறதுனால தான் வந்து இங்கே சாதி புத்தியே வருது. இது வரைக்கும் நாங்கள் வந்து கேஸ்ட்டை வந்து யாரும் பார்த்ததே இல்லை, கேஸ்ட்டை பாராட்டவே இல்லை, எங்களுக்குள்ள வந்து இந்த கேஸ்ட் ப்ராக்டிஸே கிடையாது, இப்போ நீங்கள்லாம் வந்து தான் இதை வந்து மாத்திட்டீங்க அப்படின்ற ஒரு கதை இருக்குல்ல. அந்த கதைக்கு முன்னாடி இப்போ அந்த 90களில் வந்த இந்த தேவர் மகன், சின்ன கவுண்டர், பெரிய வீட்டு பண்ணை, கவுண்டர் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா வந்து காஸ்ட் இண்டஸ் பொது சமூகத்தில் இருக்கிற ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாதிகள் ரொம்ப இயல்பா. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஊர் தெருவில் போயிட்டு வந்து பல சாதிகள் பல தெருக்கள் இருக்கும். நீங்க இது வந்து தேவர் தெரு இருக்கும், லைக் வந்து செட்டியார் இருக்கும், ஐயர் தெரு இருக்கும். அது மாதிரி வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாதியின் வடிவங்களாக அவங்க ரொம்ப கேஷுவலாகவே பேசிப்பாங்க. வா நாயக்கரன் பேசிப்பாங்க, வா செட்டியாரன் பேசிப்பாங்க, வா முதலியாரன் பேசிப்பாங்க. ஸோ சாதியை சொல்லி பேசுறது ஒரு பிரச்சனையா இல்லை இந்த தமிழ் சமூகத்துல. சாதி தெருக்களாக இருக்கிறது இங்க வந்து பிரச்சனையா இல்லை. இப்போ பிராமணால் கஃபேன்னு சொல்லுவோம், இல்லை வந்து இங்கேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னது சாலி கிராமத்துல எக்கச்சக்கமான ஜாதி பெயர்கள் கொண்ட கடைகள் இருக்கு, ஹோட்டல் கடைகள். நீங்க வந்து இந்த தெருக்கள்லேயே நீங்க வந்து பார்க்கலாம். நான் வந்து நிறைய அது வந்து பார்த்துருக்கிறேன். லைக் வந்து ஸோ அப்போ இந்த சாதி பெயர்களை கொண்ட கடைகளை போல சாதி பெயர்களை கொண்ட திரைப்படங்கள் வந்து தமிழ் Cinema வில் நிறைய வந்தது. ஆனால் தமிழ் Cinema வில் நிறைய வந்ததுக்கு அப்புறமும் இங்கே வந்து கேள்வியே எழப்படவில்லை. ஏன் வந்து திராவிட இயக்கம் Cinema மாதிரியான மாற்று Cinema க்கள் உருவாக்கி, குறிப்பாக பராசக்தி மாதிரியான மிகப்பெரிய வந்து அரசியல் எழுச்சி உருவாக்கிய திரைப்படங்கள் வந்த தமிழ் Cinema வில் அப்படியே அதற்கு முரணா சாதியை பெருமைகளை பேசுற, சாதியை அடைமொழியா வச்சுக்கிட்டு சாதியை வந்து ஒரு அதை பத்தி பேசுற திரைப்படங்கள் வந்து இங்க வந்து பெரிய அளவில் வந்த பிறகும் ஒரு பெரிய டிஸ்கஷனே நடக்கல. யாருமே வந்து இதை விமர்சனத்துக்கு உள்ளாக்கவும் படல. இப்ப சிற்றிலர்கள்ல சில விமர்சனங்கள் உண்டாயிருக்கலாம், ஆனா வந்து ஒரு காமன் ஸ்பேஸ்ல பொதுத்தளத்துல விமர்சனமும் வரல. நீங்க ஏன் இதை பத்தி பேசுறீங்க, நீங்க ஏன் அப்படி ஒரு படம் எடுக்கிறீங்க, நீங்க ஏன் வந்து ஒரு ஜாதி பேர் வச்சு வந்து உங்களால வந்து படம் எடுக்கிறீங்க ஏன் அப்படின்ற எந்த கேள்வியும் இங்க கேட்கப்படல. ரொம்ப கேஷுவலா இது வந்து நடந்துட்டு இருந்தது, ரொம்ப ரொம்ப இயல்பா நடந்துட்டு. அது எங்க நடக்குதுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 வரைக்குமே வந்து 2000 இல்லை, இப்பயும் வந்து அது ஒரு வேறொரு பேர்ல வந்து நமக்கு எதிராக திரைப்படம் எடுக்கிறன்ற பேர்ல வந்து இன்னைக்கு வந்து அது நடக்குது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது எதிரான சினிமாவே இல்லை, அது இயல்பான Cinema. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தமிழ் சினிமாவில் இருக்கிற Cinema தான் அது. அதுக்கும் இப்போ எடுக்கிறதுக்கும் வந்து எந்த விதமான வேறுபாடும் எனக்கு வந்து தெரியல எனக்கு. ஸோ இப்படி இருக்கிறப்ப தான் அப்போ நான் வந்து நம்ம வந்து சில புத்தகங்களை படிக்கிறோம், அப்புறம் ரிவ்யூஸை வந்து பார்க்குறோம், அதுக்கப்புறம் திரைப்படங்களை பார்க்குறோம். பார்க்குறப்போ வந்து இந்த மாதிரி படங்கள்ல தலித்துகளுடைய கதாபாத்திரங்கள் என்னவா இருக்கு, இப்போ இவர்களுடைய திரைப்படங்கள்ல சமூக நோக்கு என்னவா இருக்கு, இவர்கள் வைக்கிற சொல்யூஷன் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறப்போ அதுல பல முரண்களும் விமர்சனங்களும் நமக்கு வந்து வருது. ஸோ அந்த விமர்சனங்களும் முரண்களும் உருவாகிறப்போ அப்போ நமக்கான Cinema என்ன, இது யாரெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு தேடி பார்க்குறப்ப தான் நமக்கு நெருக்கமானவர்களுடைய சினிமாவோட நம்மளோட ரொம்ப ஐக்கியமாக முடிஞ்சுது. அப்படி வந்து எனக்கு ரொம்ப ஐக்கியமான சினிமாவை எடுத்தவர் தான் ஐயா வந்து பாலாஜி சக்திவேல். ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான, இப்போ ரொம்ப கவலையா இருக்கும் நமக்கு. லைக் வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, பாலாஜி சக்திவேல் சார் எடுத்த வழக்கின் படத்தை பத்தி நிறைய டைரக்டர் படம் பார்த்துட்டு பேசுறப்போ நிறைய பேர் என்ன சொன்னாங்க வந்து அழுக்கு மனிதர்கள் அழுக்கு மனிதர்கள். எனக்கு வந்து அப்ப நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் இருந்தேன், எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. அந்த படம் அப்படி அழுக்காவே காட்டல அவங்கள. அவன் வந்து அந்த பையன் வந்து ரொம்ப பயங்கர அழகா இருப்பான், அந்த பொண்ணு பயங்கர அழகா இருக்கும். ஆனா படம் பார்த்தவர்களுக்கு வந்து ஒரு பெர்ஸ்பெக்டிவே இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா திருப்பி திருப்பி வந்து இது வந்து ரொம்ப அழுக்கான மனிதர்களை பற்றி, ரொம்ப வந்து கீழ்நிலை மனிதர்கள் பற்றி. ஸோ லாங்குவேஜை என்ன பண்றாங்கன்னா ஒரு மனிதர்கள், ஒரு இயல்பான மனிதர்கள், எளிய மனிதர்களை பற்றி ஒரு படம் அப்படின்னாவே வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கிரியேட் பண்றாங்க. ஒரு டார்க், அது ஒரு கீழ்நிலை, இது வந்து ஒரு காமன் ஸ்பேஸ்ல வந்து இந்த படம் வந்து ஒற்றுக்கொள்ளப்படாமல் அது ஒரு ஆர்ட் ஸ்பேஸுக்கு தள்ளுற ஒரு ஒரு சின்ன குழுக்களுக்குள்ளேயே இயங்குற ஒரு திரைப்படமா மாத்துறது இருக்குல்ல, அந்த யோசனை இருக்குல்ல, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப கோவம் வந்தது. அப்ப அந்த டைம்ல வந்து ஃபோன் பண்ணி பேசலாம்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தாங்க. நான் கூட ட்ரை பண்ணேன், எப்படியாவது ஃபோன் பண்ணி இதை வந்து நீங்க அழுக்கெல்லாம் சொல்லாதீங்க, நாங்க அழுக்கே கிடையாது, உங்க கண்ணில் தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து சொல்ல ட்ரை பண்ணேன். பட் ஆனா வந்து அது இல்லை அங்க பாயிண்ட். இப்ப சொல்றது மூலமா என்ன நடக்கும் அப்படின்னா, அப்ப சரி செஞ்சு காட்டுவோம் அப்படின்றது. அப்ப யாரெல்லாம் இதை செய்து காட்டினார்கள் அப்படின்னு யோசிக்கிறப்போ நான் வந்து அதுல முக்கியமான படமா நான் கல்லூரியை வந்து நான் வந்து பாக்குறேன். கல்லூரி படத்துல ஒரு அந்த கதாநாயகன் அவன் வந்து அந்த ஒரு ஏழை, ஒரு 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 ஓலை குடிசையில இருந்து அவன் ஓடி வந்து, அது பயங்கரமான விஷயம் இல்லை எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய தன்னம்பிக்கை உருவாக்குன ஒரு விஷயம்லாம் நான் வந்து அந்த படத்தை நான் வந்து பாக்குறேன். நான் அவன் வந்து படிக்கிறதுக்காக அவன் வந்து அந்த ஓடுறது இருக்குது இல்ல, அது வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து நம்ம அப்படிதான் படிக்கிறதுக்காக எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணியிருக்கிறோம், எல்லாத்தையும் விட்டு வந்திருக்கிறோம், நிறைய பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்கிறோம். காரணம் என்னன்னா இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு மதிப்பு கல்வியின் மூலமா நமக்கு வந்து கிடைச்சிடாதா, ஏன் இவர்கள் வந்து நம்ம வந்து ரொம்ப கீழானவர்களா நினைக்கிறார்கள், இதை நம்ம உடைக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்னென்ன ஆயுதங்கள்லாம் இருக்கு அதெல்லாம் பயன்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம்ல வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா பண்ணதுதான். ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறப்பதான் நமக்கு வந்து சில இயக்குநர்கள் கிட்ட வந்து கனெக்ட் ஆகுது. இப்போ வந்து வெற்றிமாறன் சாருடைய ஆடுகளம் வந்து ரொம்ப முக்கியமான படமாக எனக்கு வந்து தெரிஞ்சது. நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறப்போ அந்த படம் பார்க்குறப்போ வந்து அந்த கருப்புன்ற கேரக்டர் கூட வந்து ரொம்ப என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான திரைப்படங்கள் பார்க்குறப்போ அப்போ நான் என்ன யோசிக்கிறேன், சரி ஓகே நம்ம வந்து படம் பண்ணுறப்போ என்ன மாதிரி படம் இருக்கணும், நம்ம விரும்புகிற படங்கள் என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தரை தேடுறப்போ இந்த இப்போ நம்ம விரும்புகிறத அப்படியே வந்து பிளாக் மூமெண்ட்ல வந்து ஒருத்தர் வந்து பயங்கரமாக தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டே இருக்காரு. அவர் யாருன்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ ஸ்பைக்லி அவரை பற்றி நம்ம வந்து படிக்கிறோம். அப்போது வந்து ஒரு வெள்ளையின துவேஷம், அதாவது என்னன்னா கருப்பினர்களை மிக மோசமாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க. வெள்ளையின ஆரம்ப கால சினிமாக்கள் இருக்குது, ரொம்ப ரொம்ப கருப்பர்களை திருடர்களாகவும் கொள்ளைக்காரர்களாகவும் கொடூரக்காரர்களாகவும் வந்து காட்டிய சினிமாக்கள் வந்து அதிகம் வெள்ளை சினிமாக்கள்ல, ஹாலிவுட் சினிமாவில். அதோட அந்த ஃபர்ஸ்ட் அந்த என்ன சொல்றது ஒரு Cinema கூட இருக்கும், அது பேர் நான் மறந்துட்டேன் நான். அந்த பொண்ணு அவரது இல்லை, ஹாலிவுட் படம். அதில் வந்து பிளாக்ஸை வந்து என்னன்னா பிளாக்ஸ் அப்போ நடிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு வெள்ளையருக்கு வந்து பிளாக் கலர் பூசி விட்டு கருப்பாக இருப்பான் அவன், பயங்கரமாக பூசி விட்டு ஒரு வெள்ளைக்கார பொண்ணை வந்து போயிட்டு வந்து செக்ஷுவல் அசால்ட் பண்ணுவான். லைக் வந்து அவங்கள பார்த்து அவங்க பயந்து ஓடுவாங்க. ஒரு செம படம் அது ஆக்சுவலி. அது இல்லைன்னு நினைக்கிறேன், நான் சொல்கிறேன் நான். அது ஒரு அந்த படம்லாம் அந்த படம் அது மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. அப்போ தான் பிளாக் மூமெண்ட்ஸில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. அங்கே வந்து என்னன்னா கல்ச்சுரலாக ஒரு பெரிய மாற்றம் நிகழ்த்துறாங்க. வெறுமனே கலை இலக்கிய வடிவங்கள்ல, அப்புறம் வந்து அரசியல் civil rights movement, Black Panther அப்படின்னு பல மூமெண்ட்டுகள் கிரியேட் ஆகிறப்போ சினிமாவிலையும் ஒரு மூமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தான் வந்து ஸ்பைக்லி மாதிரியான இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மியூசிக்கில் வந்து நீனா சிமியன் மாதிரியான பயங்கரமான ஆட்கள் வந்து வந்து ஒரு பெரிய பாய்ச்சல நிகழ்த்திட்டு இருக்கிறப்ப திரைப்படங்களில் வந்து ஸ்பைக்லி மாதிரியான நிறைய இயக்குநர்கள் வந்து உள்ளே வராங்க. அவங்க வந்து திரைப்படங்களில் உண்மையிலேயே நீங்கள் எல்லாரும் வந்து வாய்ப்பு இருந்தால் டூ the right திங்ஸ்னு ஒரு படம் இருக்குது, அதை வந்து நீங்கள் எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எப்படி மாற்றி, இப்போ வென்சி காட்டா விட்ட ஒரு படம் இருக்குது, அதை விட வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான படமாக டூ the right thing வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான படம், ஸ்பைக்லியோட படம். அந்த படம் நீங்கள் எல்லாருமே தயவு செஞ்சு பார்க்கணும். எப்படி ஒரு வெள்ளையின ஒரு ஏகாதிபத்தியம் நிரம்பிய ஒரு ஹாலிவுட் ஸ்டுடியோ ஹாலிவுட் படங்களில் டக்குன்னு வந்து ஒரு மாற்று கதையாடலை உருவாக்கிய அந்த படம் இருக்குதுல்ல, டூ the right thing, செம்ம சூப்பராக இருக்கும். அந்த படத்தில் வந்து ரெண்டு விஷயத்த, அவர் மூணு விஷயத்த ஹேண்டில் பண்ணியிருப்பார். ஒன்று வந்து வெள்ளை இனத்துக்கு எதிராக கருப்பர்களின் மனநிலை, கருப்பர்களை எப்படி வெள்ளையர்கள் நினைக்கிறாங்கன்னு அப்படின்ற ஒன்று இருக்கும். அதே நேரத்தில் கருப்பர்கள் கிட்ட இருக்கிற அரசியல் வேறுபாடை வந்து காட்டியிருப்பார். அதில் என்னன்னா மால்கம் எக்ஸ்க்கும் மார்ட்டின் லூதர் கிங்க்கும் உள்ள வேறுபாடை வந்து காட்டியிருப்பார். இப்போ மார்ட்டின் லூதர் கிங் யாரு? சிவில் ரைட்ஸ் மூவ்மெண்ட்டு, அகிம்சை, காந்தியிலேருந்து இன்ஸ்பயர் ஆனவர். ஆனால் இவர் யாரு? மால்கம் எக்ஸ் வந்து அப்படியே அதற்கு எதிரானவர். பயங்கரமாக வந்து அவர் வந்து ஒரு வன்முறையை விரும்புகிறாரு. அப்புறம் வந்து நான் வந்து கிறிஸ்டியன் அல்லன்னு சொல்கிறாரு. நான் வந்து என்னுடைய மூதாதையர் நான் ஆப்பிரிக்க நிலத்தை நாங்கள் தனியாக உருவாக்குன்றாரு. கருப்பர்களுக்குன்ற தனி நேஷனை வந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்கிறாரு. அவருடைய எண்ணங்கள் அப்படியே டோட்டலாக இருக்கும். இந்த ரெண்டு எதிரெதிர் மனநிலையில் இருக்கிற இரண்டு அரசியல் நிலைப்பாடுகளை ரொம்ப சூப்பராக வந்து அதில் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. அண்ட் கமர்ஷியலாக அந்த படம் வந்து ஒரு மாகாண திரைப்படமாக தான் ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து கிடைத்த வரவேற்புக்கு அப்புறம் பல மாகாணங்களில் அந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் நிறைய படங்களை எடுக்கிறாரு. அதில் வந்து மிக முக்கியமான படம் வந்து மால்கம் எக்ஸ். மால்கம் எக்ஸ் வந்து ஒரு பெரிய யூனிவர்சல் ஸ்டுடியோ கூட வந்து அவருக்கு வந்து அக்ரிமெண்ட் பண்ணுறாங்க. அந்த படம் எடுக்கிறாங்க. எடுத்தோடனே 3 மணி நேரத்துக்கு மேலே அந்த படம் போகுது, 3.5 மணி நேரம். அப்போ வந்து அந்த ஸ்டுடியோ என்ன பண்ணுறான்னா, இந்த படம் எடுக்க முடியாதுன்னா நீ யாரா இந்த படத்தை எடுக்கிறது போடான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஸ்டுடியோவோட ஹெல்ப் இல்லாமல் யாரெல்லாம் பிளாக்ஸ் இருக்காங்களோ, யாரெல்லாம் பில்லியனர்ஸ் இருக்காங்களோ அவங்க கிட்ட எல்லாம் போறாரு. இது மாதிரி நான் மால்கம் எக்ஸ்னு ஒரு படம் பண்றேன், நீங்க எனக்கு ஃபன் பண்ணுன்றாரு. எல்லாரும் ஃபன் பண்றாங்க. அவங்களுக்குள்ள அரசியல் வேறுபாடுகள் இருந்தது, அரசியல் மாற்று கருத்துக்கள் இருந்தது. ஆனா மால்கம் எக்ஸ் என்ற ஒரு திரைப்படத்தை ஸ்பைக்லி மாறான ஒரு இயக்குனர் எடுக்கிறாருன்னு சொன்னோன்னே எல்லாருமே அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் படம். அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்காம கருப்பின மக்கள் கியூல நின்று படம் பார்த்தாங்க. மிகப்பெரிய வெற்றியை வந்து அந்த படம் வந்து பெற்றது. அது வந்து கருப்பின வரலாற்றில் மிக முக்கியமான திரைப்படம். அந்த படம் வந்து கருப்பின மக்களிடையே உருவாக்கி எழுச்சி. இப்போ பிளாக் பேந்தர்னு ஒரு படம் வந்தோடனே வந்து குடும்ப குடும்பம் எல்லாருமே போய் பார்த்தாங்க தெரியுமா? சின்ன சின்ன குழந்தைங்களாம் பிளாக் பேந்தர் ட்ரெஸ் போட்டுன்னு வந்து நின்றுச்சு. அதை பார்க்குறப்போ நமக்கே வந்து ஒரு பெரிய சந்தோஷம் கிடைச்சிது. அந்த மாதிரி அவர் வந்து மால்கம் எக்ஸ் படத்தை வந்து அவர் காட்டுறாரு அது மாதிரி. ஸோ மால்கம் எக்ஸ்க்கு அப்புறம் வந்து நிறைய படங்கள் பண்ணுறாரு. அவர் படங்களில் வந்து குறிப்பாக அவர் வந்து செஞ்சது என்னன்னா, பிளாக்ஸை என்ன சொல்றது, ஒரு மெயின் கேரக்டராக மாத்துறது. அவர் வந்து சென்ட்ரல் ஸ்டேஜில் வந்து கொண்டு வந்து நிறுத்துறது. முன்னாடி கருப்பின மக்கள், கருப்பின கதாபாத்திரங்கள் ஹாலிவுட் Cinema க்கள் என்னவா இருந்தது அப்படின்னா, சைட் கதாபாத்திரங்களா இருக்கும், காமெடியனா மோசமான காமெடியனா இருக்கும், அப்படி இல்லைன்னா வன்முறையாளனா இருக்கும், ரொம்ப வந்து கெட்டவங்களா இருப்பாங்க. இதுதான் வந்து ஹாலிவுட் Cinema க்கள் வந்து கருப்பர்களை வந்து காட்சிப்படுத்தி இருந்தது. அதை என்ன பண்றாருன்னா, இவர் ஸ்லோவாக பிரேக் பண்றாரு. பிரேக் பண்ணிட்டு தன்னுடைய கதாபாத்திரம், தன்னுடைய திரைப்படங்கள்ல வந்து மைய கதாபாத்திரங்களை கருப்பர்களை வைக்கிறாரு. கதாநாயகிகளையும் கருப்பராக தான் வைக்கிறாரு. வேற யாரையும் வந்து அவர் வந்து காட்டவே இல்லை. அவருடைய நோஷன் என்னன்னா, அவர் வந்து ஒரு பிளாக் பியூட்டியை கிரியேட் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, வெள்ளையர்கள் மட்டும் அழகானவர்கள் கிடையாது, அவர்களுக்கு ஈக்குவலா கருப்பர்கள் எங்ககிட்ட பெரிய உழைப்பு இருக்குது, நாங்கள் வந்து பயங்கரமான பவர்ஃபுல்லான பர்சன்ஸ் அண்ட் நாங்கள் மிக அழகானவர்கள். அதனால வந்து கருப்பை வந்து ஒரு அழகான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்துறாரு. அது இன்னைக்கு எங்க வந்து நிற்குதுன்னா, இன்னைக்கு வந்து கருப்பு மாடல்கள் வந்து மிகப்பெரிய அளவுல பணம் சம்பாதிக்கிற மிகப்பெரிய உலக அழகிகளாக ஏற்றுக்கொள்ளப்படுற இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து ஒரு பெரிய பாய்ச்சலை வந்து கிரியேட் பண்றாரு. ஸோ அது வந்து ரொம்ப சாதாரண. அவரை ஒட்டி பல இயக்குநர்கள் வராங்க. இப்போ அந்த ஃப்ரூட் வேலி ஸ்டேஷன் சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது, தயவு செஞ்சு அந்த படம் பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். ஒரு சிம்பிள், அவர் தான் வந்து பிளாக் பந்தர் படமும் எடுத்தவர். இன்னைக்கு நாளைக்கு வந்து ஸ்க்ரீன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து என்னன்னா ரொம்ப சிம்பிளா ஒரு கருப்பின மக்கள் மீது ஏவப்படுகிற வன்முறையை அப்படியே அப்பட்டமா வந்து காட்சிப்படுத்திருக்கும். Cinema வா மாத்தாம கிட்டத்தட்ட வந்து வழக்கெண் மாதிரியான ஒரு படம் அது. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வழக்கெண்ணுக்கும் அந்த படத்துக்கும் வந்து அவ்வளவு தொடர்பு இருக்கு. அந்த ப்ரூட் வேலி ஸ்டேஷன்ல வந்து நடக்கிற குண்டு, ஒரு துப்பாக்கி சுடுதல்ல எப்படி வந்து கருப்பின மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப இயல்பா இருக்கும். அவங்களுடைய கோபத்தை சும்மா அப்படி வெளிக்காட்டினதுக்காக வந்து அவன் வந்து ஒரு உயிரை இழக்கிறான் அப்படின்றத வந்து எவ்வளோ ஒரு வலியானது. ஸோ அதை வந்து அவர் வந்து அந்த டிரெக்டர் வந்து காட்சி மாதிரி நிறைய இயக்குநர்கள் இருக்காங்க. பிளாக் கிளான்ஸ்மேன் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். இப்போ நீங்கள் மட்பவுண்ட் யாராவது பார்த்துருக்கீங்களா? மட்பவுண்ட்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது. அது வந்து அந்த படத்தில் வந்து இந்த கிளான்ஸ்மேன் பண்ணுற அட்டகாசத்தை வந்து காட்டியிருப்பாங்க. எப்படின்னா கருப்பின மக்கள் வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் கருப்பின மக்கள் வந்து என்னன்னா ரைட்ஸ்க்காக போராட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து ரைட்ஸ்க்காக போராட ஆரம்பிக்கணுன்னே வந்து அதில் வந்து நிறைய லேண்டை வந்து அவங்க வந்து கேப்சர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய சுதந்திரம் கிடைக்குது. அப்புறம் இவரோட காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா கருப்பின அந்த விடுதலை வந்து கிடைக்குது. இந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒயிட்ஸ் என்ன பண்ணுறாங்க, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, தன்னுடைய நிலங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இங்கே வந்து இப்போ ஒரு டீம் உருவாக்குனாங்கல்ல, நாடக காதல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு அனைத்து சமுதாய கூட்டம்னு ஒன்று உருவாக்கி வந்து தலித்துகளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு மோசடி பண்ணாங்களா. அதே மாதிரி அவன் என்ன பண்ணுறான்னா, வெள்ளைக்காரங்க வந்து என்ன பண்ணுறான்னா கருப்பினர்களுக்கு எதிராக ஒரு பெரிய ஒயிட் கிளான்ஸ்மேன் சொல்லிட்டு வந்து ஒரு கம்யூனிட்டி கிரியேட் பண்ணி அவங்களோட வேலை என்னன்னா குதிரையில் வெள்ளை ட்ரெஸ் போட்டுன்னு பானுங்க, இந்த சிலுவை சிம்பிள் இருக்கும், நீங்கள் நிறைய படங்களை வந்து பார்த்துருக்கலாம். அவன் என்ன பண்ணணும்னா தேடி போயிட்டு கருப்பர்களை கொல்றது தான் அந்த படத்துடைய அவர்களுடைய மிக முக்கியமான கருப்பர்களை ஒடுக்குவது, கொல்வது, அது ஒரு மோசமான ஒரு அட்ராசிட்டியை வந்து அவங்க பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து ஒரு அமைப்பு இருக்குல்ல, சேனா அமைப்பா, ரன்வீர் சேனா அமைப்புன்னு இந்தியாவில் வந்து ஒரு அமைப்பு இருந்தது. நீங்கள் வந்து ரன்வீர் சேனாவையும் இவங்களையும் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அவங்கள பற்றி படிக்கணும். ரன்வீர் சேனா பற்றி ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு அது. ஸோ அந்த அமைப்பு மாதிரி வந்து கிளான்ஸ்மேன் அமைப்பு, ஒயிட் கிளான்ஸ்மேன் இருந்தது. ஸோ அதுக்கு அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ பிளாக் கிளான்ஸ்மேன் மாதிரி அந்த படம் வந்து என்னென்னா, ஒரு ஒயிட் கிளான்ஸில் இருக்கிறவன் ஒரு இங்கே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணணும்னா அதில் போயிட்டு அவன் ஜாயின் பண்ணுவான். அவன் வந்து ஒரு ஜாயின் பண்ணிட்டு எப்படி வந்து அந்த அவங்களுடைய சூழ்ச்சியை வந்து கண்டுபிடிக்கிறான் அப்படின்றது தான் அந்த படம். அட்டகாசமான ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துக்கு தான் ஆஸ்கார் அவார்டு வந்து அவருக்கு வந்து ஒரிஜினல் ஸ்க்ரீன் பிளேக்காக அவருக்கு வந்து கிடைச்சது, இவருக்கு ஸ்பைக்லிக்காக. ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, ஏற்கனவே இருந்த ஹாலிவுட் கதைத்தலங்களில் ஹாலிவுட் மரபு சார்ந்த கதையாடல்களை உடைச்சு பிளாக்ஸ்க்குன்ட்டு ஒரு தனித்த மொழியை உருவாக்குகிறார். ஸோ அப்படி உருவாக்குறப்போ அவர் மேலே இருந்த விமர்சனங்கள் என்ன தெரியுமா, அவர் ஒரு ரேசிஸ்ட்னு சொன்னாங்க. நீ வந்து வெள்ளை ஒரு ஒரு ஜனரஞ்சகமான டெமோக்ரஸியா இருக்கிற நாங்கள் வந்து டெமோக்ரஸி விரும்புகிற ஹியூமன், அதாவது என்னன்னா மனிதநேயத்தை விரும்புகிற ஒரு வெள்ளையர்கள் கிட்ட, வெள்ளையர்கள் படங்கள்ல வந்து நாங்கள் அப்படி எதுவுமே நாங்கள் வந்து வேறுபாடுகள் பார்க்கவே இல்லை, நாங்கள் எல்லாரும் வந்து ஒன்றா இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து நீ வந்து கருப்பர்களுக்கு என்று ஒரு தனித்த Cinema வை உருவாக்குற, கருப்பர்களுக்கு தனித்த Cinema வை உருவாக்கி நீங்கள் வந்து வெள்ளைய Cinema க்கள் இருந்து, அதாவது ஹாலிவுட் Cinema க்கள் இருந்து அதை தனித்து ஒரு தனித்த அடையாளத்தை உருவாக்குறது மூலமாக நீ தான் ஒரு ரேசிஸ்ட்னு சொல்லிட்டு யாரை ஸ்பைக்லியை வந்து குற்றம் சாட்டுறாங்க, நீ தான் ஒரு ரேசிஸ்ட்டு. இப்போ நம்மளை வந்து கேஸ்டிஸ்ட்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி நீ தான் ஒரு கேஸ்டிஸ்ட், நீ தான் இங்கே Tamil Cinema வில் ஜாதியே கிடையாது, ரஞ்சித் வந்து ஜாதியை உருவாக்கி இன்னைக்கு வந்து ஜாதிக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிய இடத்த உருவாக்கி அது ஒரு மாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று சொல்கிறாங்களா, இதே சேம் டிஸ்கோர்ஸ் வந்து ஹாலிவுட்டில் ஸ்பைக்கி வந்து வைக்கிறாங்க. ஆனால் அதை பற்றி அவர் வந்து கவலைப்படவே இல்லை. அவர் பார்த்தீங்களா செம ஸ்டைலாக இருப்பார் அவர். இப்பயும் அவருடைய கண்ணாடி லைக் வந்து அவருடைய அந்த மாதிரி இருக்கிறப்ப, ஸோ அவர் உருவாக்குன அந்த லெகசியில் இன்னைக்கு பல இயக்குநர்கள் வந்து உருவாகிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கருப்பர்கள் இல்லாத ஒரு சின்ன வெப் சீரிஸ் கூட உங்களால் பார்க்க முடியாது. ஒரு ஹாலிவுட் படங்கள்ல இருக்கிற அந்த பிரிட்டிஷ் படம் கூட எடுத்துக்கோங்க, கருப்பர்கள் இல்லாத அந்த என்ன சொல்றது அந்த கதாபாத்திரங்கள்ல கருப்பர்கள் இல்லாத படங்களே இருக்காது, ஒரு வெப் சீரிஸும் இருக்காது. எல்லா படங்களிலும் எல்லா வெப் சீரிஸிலும் வந்து கருப்பர்களை வந்து ரொம்ப டிக்னிட்டியாக காட்டப்படுற, அவர்களோட வேல்யூவை கரெக்டாக சொல்லப்படுற கதாபாத்திரங்கள் இன்னைக்கு எழுதப்பட்டிருக்கு. பெரிய பெரிய சூப்பர்மேன் திரைப்படங்களை கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆலோசகராக கருப்பர் இருப்பார் அங்கே பார்த்தீங்களா. இது வந்து சும்மா வந்துருச்சுன்னா நினைக்க முடியாது. இது ஒரு பெரிய ஃபைட். இது ரொம்ப சாதாரணமாக அங்கே வரல. நீங்கள் வந்து மார்வல் திரைப்படங்களை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ படங்கள் இருப்பாங்க, எல்லா படங்கள்லையும் வந்து கருப்பர்கள் வந்து மிக முக்கியமான கேரக்டரில் வந்து இருப்பாங்க. அன்றைக்கி அதனால தான் பிளாக் பேந்தர் ஒரு Cinema வே உருவாச்சு. அப்படி இல்லைன்னா பிளாக் பேந்தர் Cinema உருவாயிருக்காது. அப்போ கருப்பர்கள் தங்களுடைய லைஃபை கொண்டாடுற, தங்களுடைய வாழ்க்கையை சித்தரிக்கிற, தாங்கள் ரொம்ப எங்களுடைய வாழ்க்கையை இழிவிலிருந்து மேம்போக்காக காட்டுகிற ஒரு இடத்துல லைக் வந்து அது ஒரு கல்ச்சரை அவங்க வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இது எங்களுடைய கதைகள். எங்களுடைய கதைகள் வந்து எப்படி வந்து வெள்ளை ஹாலிவுட் Cinema க்களை போலவே எங்களுடைய கதைகளும் சுவாரஸ்யமானவை, எங்களுடைய மொழிகளும் சுவாரஸ்யமானவை, எங்களுடைய திரைப்படங்கள் அதை விட மிக மிக சுவாரஸ்யமானவைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு மூமெண்ட்டை கிரியேட் பண்றாங்க. இன்னைக்கு வந்து உலகம் முழுக்க அதோடைய மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ நீங்க அதை வந்து நீங்க நம்ம கூட வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி தான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து Cinema சொல்றப்போ எனக்கு சில நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து என்னன்னா ஒரு பிரச்சனை அம்பேத்கர் மாதிரி தான் அவர் தன்னுடைய இழிவுகளை சொல்லி வந்து இரக்கத்தை கோரி வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது சப்போர்ட்டை வந்து எதிர்பார்க்காதவர். அதே மாதிரி தான் என்னுடைய விருப்பம் என்ன இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இது சொல்ல அது சொல்ல அதெல்லாம் வேலைக்கே வேணாம். எனக்கு ஒரு தேடல் இருந்தது, எனக்கு ஒரு தேவை இருந்தது. அந்த தேவை என்னன்னா, ஓகே, ஏன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு கல்ச்சுரல் ஸ்பேஸில் ஒரு இவ்வளோ பெரிய Cinema வில் தலித்துகளுடைய கதாபாத்திரங்கள், தலித்துடைய கதைகள் அவர்கள் என்னவா இருக்குது, ஏன் வந்து இப்படி ஒரு கதையாடல்கள் சொல்லப்பட்டிருக்கு, இந்த கதையாடல்கள் உண்மையாவா இல்லை இந்த கதையாடலிருந்து உண்மையான கதைகளை நோக்கி நம்ம வந்து நகர வேண்டிய தேவை இருந்தது அப்படின்றத நான் படித்த புத்தகங்களும் நான் படித்த இலக்கியமும் நான் பார்த்த சினிமாவும் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தது. ஸோ அப்படி சொல்லிக் கொடுக்குறப்ப நான் என்ன பண்றேன்னா, தலித்துகளுடைய லைஃப் வந்து ரொம்ப இழிவாகவே இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறப்போ உண்மையிலேயே தலித்துகளுடைய கல்ச்சர் என்ன அப்படின்றது வந்து நம்ம யோசிக்க வேண்டிய தேவையை வந்து உருவாக்குச்சு. ஸோ அந்த கல்ச்சர் என்பது ரொம்ப பிடிவாதமாக இருக்கிற ஒரு போர்க்குணம் அதில் இருந்தது, கொண்டாட்டம் இருந்தது, அதற்குள்ள நிறைய கலை வடிவங்கள் இருந்தது. ஸோ அதில் இருக்கிற நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தது. நீங்கள் வந்து அயோத்திதாசர் மாதிரியான ஒரு ஹீரோவை நம்மளால் பார்த்துடவே முடியாது. 1800களில் வந்து மிகப்பெரிய ஜாதி ஆதிக்கம் இருந்த இடத்துல வந்து அயோத்திதாசருடைய டெக்ஸ்ட்டை வந்து நம்ம படிக்கிறப்பவே வந்து அவ்வளோ வீரம் செறிந்த ஒரு மாற்று கதையாடல அவர் வந்து உருவாக்குறாரு. இவரு ரெட்டமலை சீனிவாசனோட ஒரு போட்டோவே வந்து ஒரு பெரிய கதையை சொல்லுது. MC ராஜாவுடைய ஒரு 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 ஸ்டைல் இருக்குல்ல, அவரோட கோட் சூட் போட்டு உட்காந்துக்கிற ஸ்டைலே வந்து ஏன் இவர்கள் வந்து மற்றவர்களை போல இல்லாமல் இவர்கள் எப்படி தங்களுடைய தோற்றத்துக்கும் தங்களுடைய கருத்துக்கும் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, இவங்களோட ஃபைட் என்னன்னு யோசிக்கிறப்போ அது வந்து பயங்கரமான ஒரு கதை உலகத்தை நமக்கு வந்து உருவாக்கி தருது. ஆனா இந்த மாதிரியான கதை உலகம் Tamil Cinema வில் உருவாச்சா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இப்படியான நிறைய கேள்விகளோடு தான் என்னுடைய Cinema வாழ்க்கை வந்து ஆரம்பிக்குது. நான் அப்படிதான் என்னுடைய சினிமாவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். அப்படி என்னுடைய Cinema எனக்கு சில விஷயங்களை கொடுத்தது. அண்ட் என் சினிமாவில் நான் சில எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன், நான் காமன் ஆடியன்ஸை கனெக்ட் பண்றதுக்காக சில காம்ப்ரமைஸை நான் வந்து பண்றேன். ஆனாலுமே ரொம்ப பிடிவாதமா என்னுடைய கொள்கைகளை நான் வந்து எந்த நேரத்திலும் வந்து பின்வாங்காமல் எனக்கு என்ன Cinema வேணுமோ, நான் வந்து ஸ்பைக்லி கிட்ட என்ன வந்து நான் கத்துக்கிட்டனோ, நான் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்து என்ன நான் எடுத்துக்கிட்டனோ, என்னுடைய அந்த கொள்கையின் அடிப்படையில் என்னுடைய சினிமாக்களை நான் வந்து வடிவமைக்கிறேன். அந்த வடிவமைக்கிறப்போ அதுக்கு தனி ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆச்சு, அதுக்கு தனி சந்தை கிரியேட் ஆச்சு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான படங்கள் வந்து கேட்கவே கேட்காத இடத்துல, இந்த கதைகள் ஒற்றுக்கொள்ளப்படாத இடத்துல இந்த கதைகள் கேட்பதற்கான ஒற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தை மதிப்பு வந்து உருவாச்சு. இன்னைக்கு நிறைய பேர், நிறைய இயக்குநர்கள் வந்து தலித் கதையாடல்களை, தலித் கதாபாத்திரங்களை வந்து முக்கியமான இடத்துல வச்சு உருவாக்குற இடத்துக்கு வந்து இன்னைக்கு Tamil Cinema வந்து உருவாக்கியிருக்கு. மிக ஆரோக்கியமான ஒரு போக்கை வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதுல வந்து நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அப்படின்ற சூழல்ல இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்றது, இந்த மாதிரியான ஒரு திரைவிழாக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்போ இவ்வளோ தூரம் வந்த ஒரு இந்த மூமெண்ட் இதுக்கப்புறம் என்னவா மாறப்போகுது, இதோட தொடர்ச்சி என்னவா இருக்க போகுது, நம்ம இதுலேருந்து என்ன நம்ம கற்றுக்க போகிறோம். அப்போ தலித் லைஃப் அப்படின்றது வந்து மற்றவர்கள் பார்ப்பதை போல வெறும் ரிட்டாலியேஷனும் வெறும் போராட்ட குணமும் லைக் வந்து இழிவும் மட்டும்தானா, இதில் ஒரு கொண்டாட்டமே இல்லையா? அப்போ அவங்களுடைய கல்ச்சர் என்ன? இப்போ வந்து எப்படி வந்து இங்கே சாதி இந்துக்கள் தங்களுடைய படங்கள்ல வந்து எடுத்த படங்கள் வந்து தமிழர்களுடைய கல்ச்சராகவும், இதுதான் வந்து தமிழர்களுடைய வாழ்க்கை, இதுதான் அவர்களுடைய கல்ச்சர், தமிழர்கள் தான், இதுதான் அவர்களுடைய, இதுதான் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய எண்ணம், அவர் இதுதான் தமிழர்களுடைய வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு யாரை காட்டினாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அப்போ இவர்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இந்த தமிழர்களுக்கு என்ன கல்ச்சர் இருந்தது, என்ன கொண்டாட்டம் இருந்தது? அவர்கள்கிட்ட வெறுமனே வந்து இழிநிலை மட்டும்தான் இருந்தது. அவர்கள் வெறுமனே ஜாதிய படிநிலையில் கீழானவர்களாக இருந்து வெறும் தங்களை வந்து ஒடுக்குபவர்களாக மட்டும்தான் நினைச்சாங்களா? அதுக்கு வேற மாற்று கதையாடலில் பல கேள்விகள் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா இதை கல்ச்சரல் ரீதியா பண்பாட்டு ரீதியா எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. பண்பாட்டு ரீதியா இப்போ நீ வந்து தொடர்ந்து தலித்துகளை வந்து நீ ஒரு கலர்லெஸ்ஸா, ஒரு வந்து கல்ச்சுரல் லெஸ்ஸா, டிக்னிட்டி லெஸ்ஸா, லைக் தலித்துனா இப்படிதான் இருக்கிறான்ற வந்து ஒரு கதையாடல்களை உடைத்து தலித்துகளுக்கு மாறுபட்ட கதாபாத்திரங்கள் அவர்கள் வந்து அவர்கள் என்னவாக உண்மையிலேயே காலனிகளில் இருந்தார்கள், சேரிகளில் இருந்தார்கள் என்ற கதையை நம்ம வந்து உருவாக்குறப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் உடஞ்சி போய் வேற கதையாடல் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம வந்து உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமா இருக்கு. இல்லைன்னா நம்ம என்ன பண்றோம்னா வந்து ஒரு ஸ்டீரியோடைப்பை நோக்கி நகர்ந்துட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு. இப்போ எனக்கு வந்து நிறைய திரைக்கதைகள் வந்து நான் படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, நிறைய படங்களும் பார்க்குறேன். ஸோ அந்த படங்கள்ல என்ன இருக்குதுன்னா லைக் வந்து இப்போ தலித் லைஃப்பை பற்றி படம் எடுக்கிறது வந்து ரொம்ப இயல்பாக சாதாரணமாக இப்போ வந்து மாறிட்டு இருக்கு. அப்படி மாறிட்டு இருக்கப்போ இவர்கள் எல்லாரும் எதை வந்து பார்க்குறாங்கன்னா, ஒன்று வந்து அட்ராசிட்டியில் பாதிக்கப்பட்ட மக்கள், அது வந்து ஒரு மெயினாக இருக்குது. அப்படி இல்லைன்னா வந்து கேஸ்ட் வயலன்ஸ், இல்லைன்னா வந்து காஸ்ட் ரீதியாக எப்படி வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இல்லை வந்து ஆணவ கொலையில் வந்து எப்படி இவங்க வந்து மாற, இந்த மாதிரியான ஒரு சில கண்டென்ட்லேயே வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ இப்படி இல்லாமல் இன்னும் வேஸ்ட்டாக பார்க்க வேண்டிய இந்த கதை உலகத்தை வேற மாதிரியாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இதில் வந்து நிறைய நம்ம வந்து மாற்று மாற்று கதையாடல்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி உருவாக்குனாதான் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும். அப்படி இல்லைன்னா எல்லாரும் யோசிக்கிற மாதிரி ஒரு இடத்துலயே வந்து தங்குறதுக்கான ஒரு வாய்ப்பும் வந்து நம்ம வந்து தெரியாமலேயே உருவாக்கிட்டு இருக்கிறோமோ ஒரு பயமும் இருக்கு. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஸ்பைக்லேயே நம்ம வந்து பார்க்குறப்போ அவர் டூ the right திங்ஸ்னு ஒரு படம் பண்றாரு, அதே மாதிரி பிளாக் லான்ஸ்மேன் ஒரு படம் பண்றாரு, அவரால் வந்து மால்கம் எக்ஸ்னு ஒரு படம் பண்றாரு. ஸோ அவர் கல்ச்சரல் ரீதியாக வெவ்வேறு மாதிரியான திரைப்படங்களை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு மனநிலை அவருக்கு இருக்கு. அங்கே ஓப்பன்னஸ் இருக்கு. ஆனால் அந்த மாதிரியான ஓப்பன்னஸ் நமக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இங்கே ஒரு குடும்பங்கள் பற்றியான கதைகளை எடுக்கலாம், இல்லை வந்து காதலை பற்றி படம் எடுக்கலாம், இல்லை கிரைமை பற்றி படம் எடுக்கலாம். இது மாதிரி நிறைய ஜானஸ் இருக்குது. அந்த ஜானஸை நோக்கி வந்து இந்த கதையாடல்கள் வந்து போகணும். அந்த கதையாடல்கள் வந்து உலகம் வந்து ஒரு கட்டத்திலேயே சுருங்காம அது ரொம்ப வாஸ்டா விரிவடையணும் அப்படின்றது தான் என்னை போன்றவர்களுடைய விருப்பமா இருக்கு. அந்த மாதிரியான கதையாடல்களை நம்ம நிறைய உருவாக்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ ஒரு ஸ்டீரியோடைபிக் தலித் லைஃப்னா இப்படிதான் அப்படின்ற ஒரு கட்டத்துக்குள்ள மாட்டிக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம், அதுதான் வந்து இந்த 10 ஆண்டுகள்ல எனக்கு கிடைச்ச ஒரு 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 பதிலாக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, என்னோட திரைப்படங்களில் வந்து வரலாற்றை மீள் உருவாக்கம் செய்வது, அதே நேரத்தில் வந்து இந்த சமகால வரலாறு விரும்புகிற ஒரு கதையை உருவாக்குவது அப்படின்ற இடத்தை நோக்கி நான் வந்து என்னுடைய கதைகளை வந்து நான் உருவாக்க வந்து நான் திட்டமிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவல்லேருந்து வெளியே போகிறப்போ தலித் லைஃப்னா என்ன, அதே நேரத்தில் வந்து இங்கே வந்து சமூக ரீதியான கருத்துக்கள் ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஸ்பேஸில் வந்து பேசுகிறப்போ அதுக்கு என்ன மாதிரியான ரிஃப்ளெக்ஷன் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் மையம் கொண்டு நீங்கள் படம் எடுக்கிறப்போ வெறுமனே கண்டென்ட் பேஸ்டாக மட்டும்தான் நம்ம படம் பண்ணணுமா, இதோட சுவாரஸ்யம் என்ன இருக்கு, அப்போ இந்த கதாபாத்திரங்களை எந்த சுவாரஸ்யத்தோடு நம்ம வந்து ஆரம்பிக்கணும், எப்படி இந்த கதையாடல்களை, இந்த கதாபாத்திரங்களை, இந்த கதை உலகத்தை வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஒரு கேள்வியை நம்ம வந்து கேட்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த கேள்வியை இந்த ஃபெஸ்டிவல் உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துச்சுன்னா அதுவே எனக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியும் அன்பும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பேசுறதுக்கு நிறைய இருக்கு, நிறைய தோழர்கள் நம்மளோட சேர்ந்து கலந்துக்க போறாங்க. இதுல உண்மையே வந்து இதுல இருக்கிற டாக்குமெண்ட்ரிஸ் எல்லாம் டெஃபினட்டா நீங்க பாருங்க, மிஸ் பண்றாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட், சமகால சூழல்ல நிச்சயமா பார்க்க வேண்டிய ஒரு டாக்குமெண்ட்ரிஸ். அதே நேரத்தில் வந்து இதுல ஒளிபரப்ப இப்போ இந்த படத்தை ஸ்க்ரீன் பண்ற நிறைய படங்கள் வந்து ரொம்ப முக்கியமான படங்கள். இந்த 3 நாளை வந்து நீங்க தொடர்ந்து எல்லா படங்களும் பாருங்க, நிறைய விவாதிங்க. இந்த விவாதம் தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து வந்து கொண்டு போய் செல்லலாம். நிறைய விமர்சனங்களும் இதில் வந்து உங்களுக்கு உருவாகலாம். விமர்சனங்களும் விவாதமும் தான் ஒரு நல்ல Cinema வை வந்து உருவாக்கும். அதுதான் ஒரு கரெக்டான இடத்தை நோக்கி நம்மளை நகர்த்தி செல்லும் அப்படின்றது வந்து என்னுடைய முழு நம்பிக்கை. பாலசக்திவேல் சார் மாதிரியான நிறைய நம்பிக்கை கொடுக்குற தோழர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. திரு லெனின் பாரதி தோழர் எப்பவுமே வந்து நமக்காக வந்து முதல் ஆளா நிற்கிறாரு. ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அண்ட் வந்து ஜே பேபி இயக்குனர் வந்து அண்ணன் சுரேஷ் அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து நம்ம கூட இருக்காரு. அண்ட் வந்து நம்முடைய ரைட்டர் தமிழ் பிரபா இருக்காரு, வாசுகி பாஸ்கர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து நம்ம கூட தொடர்ந்து இயங்குறவங்க இருக்காங்க. அப்புறம் இந்த அரங்கு நிறைந்த இவ்வளோ பேர் இருக்கிறீங்க. நீங்க படத்தை பார்க்கறது மட்டும் இல்லாம நிறைய டிஸ்கஷன் நடக்கப்போது, நிறைய விருந்தினர் நம்ம நிகழ்ச்சிக்கு வரப்போறாங்க. ஸோ இந்த 3 நாள் வந்து உங்களுக்கு மிக்க பயனுள்ள நாளாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி. ஜெய் பீம். மகிழ்ச்சி.
நன்றி இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கு. அவர் ஆற்றிய உரைகளில் ஒன் ஆஃப் the மிகச்சிறந்த உரையாக நம்ம வந்து இந்த உரையை சொல்லலாம். ஏன்னா ஒட்டுமொத்த Tamil Cinema வுடைய ஒரு வரலாற்று பாதையை வந்து அவர் வந்து சொன்னார். அங்கே நிகழ்த்தின மாற்றங்கள் என்னன்னு சொல்லிட்டு. அதில் இன்னும் ஒரே ஒருத்தரை மட்டும் நான் ஆட் பண்ணணும்னு நினச்சேன், இளையராஜா. அவருமே வந்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு 70s ஒரு பெரிய ஒரு மாற்று பாதையை தன்னுடைய இசையின் வழியாக உருவாக்குனவர். ரொம்ப நன்றி. நம்ம வந்து நம்மளுடைய திரைப்பட விழாக்கு போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு வந்து முழுக்க முழுக்க இந்த திரைவிழாக்களில் நாங்கள் திரையிட போகிற படங்கள் வந்து பெரும்பாலும் அல்ல, எல்லா படங்களுமே விளிம்பு நிலை கதாபாத்திரங்களை எப்படி நம்ம வந்து காட்சிப்படுத்துகிறோம், அதை எப்படி கதையாடலாக உருவாக்குங்கிற ஒரு எண்ணத்துல தான் திரைப்படங்கள் இருக்குது. ஸோ கட்டாயம் உங்கள் நண்பர்கள்லாம் கூட்டுவாங்க, தொடர்ந்து படங்களை பார்ப்போம், விவாதிப்போம். இந்த திரைவிழாக்களின் வழியாக நீங்கள் உங்களுக்கு என்ன கையளிக்கிறீங்க அப்படிங்கிறதா மிக முக்கியமான கேள்வி. நாம PK Rosie திரைப்படத்து விழாவுக்கு நம்ம போக போகிறோம். சொல்லப்போனால் இப்போ ரஞ்சித் அவர்கள் சொன்னும் போது கிட்டத்தட்ட ஒரு பெண் ஒரு மிகப்பெரிய நடிகையாக வரணும்னு ஆசைப்பட்டு அவள் இந்த ஊரால் துரத்தி எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள் கழித்து அந்த பெண்ணுடைய பெயரால் சொல்லப்போனால் இந்தியாவில் ஒரு நிகழ்வு நடக்குது, நம்மளுடைய நிகழ்வு தான் நடக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So please enjoy the film festival. Thank you so much guys. Thank you.